மாநிலம் போகிற போக்கிலே போய் பார்த்தார் என்று ஒரு அமைச்சர் மத்திய அமைச்சர் நம்முடைய முதலமைச்சரை பற்றி சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் நேரம் கேட்டார் சந்திப்பதற்கு இந்த வெள்ள நிவாரணத்திற்கு நிதி கேட்பதற்கு அவர்கள் ஒரு நேரத்தை பகலிலே குறித்து கொடுத்தார்கள் பகல் பத்தரை மணிக்கு சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தந்தார்கள் ஆனால் பிற்பகலிலே நேரம் மாற்றப்பட்டு விட்டது இரவு பத்தரை மணிக்கு தான் பார்க்க முடியும் என்று அவர்கள்தான் நேரத்தை மாற்றினார்கள் ஆக சொன்னது ஒன்று செய்தது ஒன்று இவ்வளவு வேதனையோடு வருகிறவர்களை காக்க வைக்கலாமா என்று பிரதமர் நினைக்காமல் பத்தரை மணி இரவு சந்திக்க வைத்தார்கள் என்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டை பொறுத்தமட்டிலே அவர்கள் பாராமுகமாகவே இருக்கிறார்கள் என்பதும் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சருக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்தது டெல்லி பிரதமருடைய அலுவலகம்தான் அவர்கள்தான் பின்னர் அதை மாற்றி இரவு பத்திரங்கணி இருந்தார்கள் அவரை காத்திருந்து பார்த்து விட்டு கொடுக்க வேண்டிய மனுக்களை கொடுத்து விட்டு கேட்க வேண்டியவற்றை கேட்டுவிட்டு பிறகு மறுநாள் திரும்பி வந்தார் வந்தவுடனே மக்களை நிர்மலா சீதாராமன் ஏன் காயப்படுத்தினாங்க அவங்க இதையே ஊருக்காரங்க இங்கேயே படித்தவங்க அந்த மண்ணிலிருந்து பேசிட்டு இருக்கோம் இங்கேயே வளர்ந்தவங்க நம்முடைய தமிழ் பெண்மணி இன்னைக்கு வந்து நிதியமைச்சராக இருக்கிறாங்க இவங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கன்னா மாநில அரசு மத்திய அரசுக்கு பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி அல்லது அட்வான்ஸ் வார்னிங் வந்த நாளோ பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஹெவி ரெயின்ஃபால் வந்த நேரமோ மாநில அரசிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஏன்னா உங்களுக்கு பத்திரிகை மேலே போவோம் என்ன பத்திரிகை தான் அண்ணே பதினெட்டாந்தேதி பத்தொம்பேதி மலை வந்தனாலோ முன் அறிவிப்பு முன் அறிவிப்பு கொடுத்த நாட்கள்லையோ பன்னெண்டு பதிமூணில் மாநில அரசு டெல்லிக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து அட்வான்ஸாக கொடுங்க எங்களுக்கு வந்து இதை பண்ணுங்கள் நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே வாலண்டரியாக நீங்கள் பாருங்கள் அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வேலை பார்த்துருக்காங்க இல்லை திருமாவளவு ஒன்றை புரிஞ்சுக்கணும் வாலண்டியா ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜியை போய் பார்த்து இங்கிருந்து யாருமே கடிதம் எழுதாமல் சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதாமல் இந்த மாதிரி தூத்துக்குடியில் பிரச்சனை இருக்குதுன்னு அவர்கள் போராடி ஹோம் மினிஸ்டர் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போய் அஞ்சு ஹெலிகாப்டர் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியணே ட்ரோனியர் ஏர்க்ராஃப்ட்ஸு எல்லாம் கொண்டு வந்தாங்க அதை அவங்களுடைய முகநூல் பதிவாகவும் போட்டிருக்காங்க ஐ ரஸ்ட் நான் என்ட்ரு பண்ணி என்டிஎம்ஏல சண்டை போட்டு அதை வேகமாக கொடுங்கன்னு நான் சொன்னேன் ஏன்னா மாநில அரசுலேருந்து ஒரு பிக்சர் கூட கிடைக்கல இப்போ டெல்லிக்கு ஒரு பிக்சர் அவங்க கொடுக்கல இவங்க ஒரு சித்திரை வர கொடுக்கணும் அன்னை மலை இவ்வளோ வந்திருக்கு தூத்துக்குடி இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஸோ அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களை எப்படி அவங்க தப்பாக சொல்ல முடியல அவங்க வாலண்டியராக வேலை பார்த்து இதை செஞ்சிருக்காங்க நாங்கள் போய் பார்த்தோம் நானும் நம்முடைய அமைச்சர் முருகன் ஐயா அவர்களும் போய் நிர்மலா சீதாராமன் அவங்கள ஒரு மணி நேரம் பார்த்து ஃபோட்டோகிராஃபோடு எக்ஸ்பிளைன் பண்ணோம் குறிப்பாக இன்றைக்கி தூத்துக்குடியை பொறுத்தவரை நெல் க நெல் வயல் எப்படி இருக்குது வாழை எவ்வளோ விழுந்திருக்கு உப்பளம் எவ்வளோ அடைஞ்சிருக்கு தூத்துக்குடிக்குள்ளே என்ன டேமேஜு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த நிலமையில் இருக்குது திருநெல்வேலி எப்படி இருக்குது தாமிரபரணி வெளியே பொங்கி எடுத்து வந்தனால கரையில் இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படி இருக்குது எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் கேட்டுக்கிட்டு அவங்க உடனடியாக அதை உள்துறை அமைச்சர் எடுத்துகிட்டு போனாங்க அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் நேற்று முன்தினம் நினைக்கிறாங்கண்ணா தமிழ்நாடு அதிகாரிகளும் பிஎம்ஓ அதிகாரிகளும் ஒன்றாக இணைந்து ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போட்டாங்க இது அனைத்தும் எப்படி நான் நடக்குது சும்மா நடக்குதா இந்தி கூட்டணிக்கு போன ஸ்டாலின் அவர்கள் நேரம் இருக்கே போகிற போக்கில் பிரைம் மினிஸ்ட்ரி பார்க்கலான்னு ஒருத்தர் பார்க்குறாரு இங்கே தமிழ்நாட்டை சார்ந்த பெண்மணி நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு கொடுத்து இவ்வளவு பண்ணி இன்னைக்கு நாளைக்கு தூத்துக்குடிக்கு விசிட் வர்றாங்க இன்னைக்கு இரவு வர்றாங்க சென்னைக்கு நாளைக்கு தூத்துக்குடிக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் பார்க்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் அண்ணனுடைய கருத்து சரியான அண்ணங்கிட்டே கேட்குறாங்க தமிழ்நாட்டிற்காக இவ்வளவு பாடுபடக்கூடிய ஒரு மந்திரி அதில் வார்த்தை என்ன நான் வார்த்தை போர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை அது தவறுன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அதுவும் அட்வைஸாக தான் சொன்னாங்க நல்ல அந்த ப்ரெஸ் மீட்டை பாருங்கள் அரசியலே நீங்கள் மேலே செல்ல விரும்புகிறீங்க இன்னும் பெரிய பொறுப்புகளுக்கு வரணும் மக்கள் சேவை பண்ணணும்னா நீங்கள் பேசின வார்த்தை தான் கேட்டாங்க குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று தமிழகத்தில் திமுக காரங்களும் கூட்டணி கட்சிக்காரங்களும் அப்படி ஆரம்பித்தாங்கன்னா என்னென்ன பண்ணுறது அவர்கள் சொன்னது ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்பில் இருக்கிறீங்க முதலமைச்சருடைய மகனாக வேறு இருக்கிறீங்க இன்றைக்கி நீங்கள் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கேட்பது முறையா முதலமைச்சர் போகிறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் இருபத்தொன்னா தேதி போனாங்க தூத்துக்குடி இருபதாம் தேதியே மினிஸ்ட்ரியல் டீம் அங்கே போயிட்டாங்க முதலமைச்சருக்கு முன்னாடியே மத்திய அரசு டீம் அங்கே இருக்காங்க ஸோ அதனால் எந்த ஆதாரத்தில் வந்து திமுக காரங்க பேசுகிறாங்கண்ணா முதல்ல ரெஸ்கியூ எஃபோர்ட் கொடுத்தது மத்திய அரசு இன்டர்மினிஸ்டல் டீம் அது அமிச்சது மத்திய அரசு நேற்று பிர பிரதமர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு ஃபோன் பண்ணி மு க ஸ்டாலின் ஐயா முகநூல் பதிவு போட்டிருக்காங்க எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு என்னென்ன உதவி வேணும்னு கேட்டுட்டு உடனடியான நிர்மலா சீதாராமன் அவங்களை அனுப்பி வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இது எல்லாம் ஒரு பக்கம் என்ன நிறைய உதாரணம் கொடுக்கலாம் நான் இப்போ நீங்கள் சாயந்தரம் ஒரு முகநூல் பதிவு போடுறேங்கண்ணா பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு புயலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு எவ்வளோ கொடுத்துருக்கோம் அந்த டேட்டாவை நீங்கள் கம்பேர் பண்ணால் தெரிஞ்சுருவோம் எவ்வளோ கொடுத்துருக்கோம் வரும்போது ஃப்ளைட்டில் ஒருத்தர் சொன்னார் நம்மளும் ஜோக்கு மாதிரி சொன்னார் திமுக காரங்களை கேட்டாங்களாம் எதுக்கு நான் நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க திமுக காரங்க சொன்னாங்களா நாங்கள் ஆட்சி பண்ணுறது பிஜேபியிட்ருந்து நிதி வாங்கி கொடுக்கணும் அதுக்கு அவர் சொன்னார் அவே எதுக்கு நான் நிதி வாங்கி கொடுக்கணும் நீங்களே டேரெக்டாக நிதி வாங்கி கொடுத்துருங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்துடுங்க இப்போ தமிழக மக்களாக தான் பேசுகிறாங்க திமுக காரங்க சொல்கிறது எல்லாமே நாங்கள் எங்களால் தான் பிஜேபி நிதி கொடுக்குதுன்னா அதுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அது பேச பிஜேபி கவர்மெண்ட்டை கொண்டு வந்து தான் அவங்களே நிதி வாங்கி கொடுத்துருவாங்க நிதி வாங்கி கொடுக்குறதுக்கு திமுக அரசு வேண்டுமா அதனால் இவர்களுடைய ஆர்குமெண்ட்டை மக்கள் பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னுமே வேகம் காட்டாமல் பாய்ச்சல் காட்டாமல் தத்தளிக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் இவர்கள் செய்வது அனைத்துமே மத்திய அரசின் மீது பழி சுமத்தி தேவையில்லாத வாய் சண்டைக்கும்